Two B H K, three B H K, shops, restaurant, supermarket and commercial. Available for rent in Kolathur. Nearby Meridian Hospital, Kumaran Hospital, backside of Red Terry. Please contact nine double zero three four five double five five four.
மலையாள திரை உலகில் சூப்பர் ஸ்டாராக கொடிகட்டி பறப்பவர் மோகன்லால். அவர் மலையாளம் மட்டுமின்றி தமிழ் படங்களிலும் நடித்திருக்கிறார். இந்த நிலையில மோகன்லால் கடும் காய்ச்சல், சுவாச பிரச்சனைகள் மற்றும் தசை வலி ஆகியவற்றால் பாதிக்கப்பட்டதால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். தற்போது மருத்துவமனை நிர்வாகம் ஒரு அதிகாரப்பூர்வ அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அதன்படி மோகன்லாலுக்கு வைரஸ் சுவாச தொற்று இருப்பதாக சந்தேகிக்கப்படுகிறது. அதனால் ஐந்து நாட்கள் ஓய்வு எடுக்க வேண்டும், நெரிசலான இடங்களை தவிர்க்க வேண்டும் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். இதை பத்தின உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க.